Gujarat மாநிலத்துடைய தலைநகரான அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து தான் இப்போது நாடு முழுக்க பெருத்த சோகத்தை உண்டு பண்ணியிருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரோட பயணித்த விமானம் டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்திலே கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குது. அதனுடைய காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு பதைபதைப்பாக இருக்குதுங்க. இதில் சோகமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட மூணு மணி அளவு வரைக்குமே பலி எண்ணிக்கை முப்பதாக உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த விமானம் பிஜி அப்படிங்கிற மெடிக்கல் காலேஜ் மேலே போய் விழுந்திருக்குது. அந்த மெடிக்கல் காலேஜ்லையும் மெடிக்கல் காலேஜோட சேர்ந்த ஹாஸ்டல்லையும் கேன்டீன்லையும் பல மாணவர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமைகளும் கவலைக்கிடமா இருக்குது அப்படிங்கறதான் நம்ம வரக்கூடிய செய்திகளை பார்க்க முடியுதுங்க. எனவே நாட்டையே உலுக்கி எடுத்திருக்கிற அந்த கோர விபத்தை பார்த்துட்டு பல்வேறு தலைவர்களும் தங்களுடைய வருத்தத்தையும் இரங்கல்களையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. காயம்பட்டவர்கள் நலம் பெற வேண்டும் அப்படின்னும் மீட்பு பணிகள் விரைவாக நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. மேலும் உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் அகமதாபாத்துக்கு வரதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இவரை தொடர்ந்து விமான போக்குவரத்து துறை அமைச்சரும் அகமதாபாத்துக்கு விரைவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த விபத்து பத்தி air india நிறுவனம் ஒரு அபிஷியலான செய்தி விட்டுருக்காங்க. அந்த செய்தியில air india விமானமான ஏஐ ஒன் செவன் ஒன் அப்படிங்கிற விமானம் அகமதாபாத்ல இருந்து லண்டன் காட்விச் பகுதிக்கு டேக் ஆஃப் ஆச்சு அப்படின்னும், மதியம் ஒன்னு முப்பத்தெட்டுக்கு பிளைட் கிளம்புச்சு அப்படின்னும், பேசஞ்சர்ஸ், விமான வேலையாட்கள், பைலட் அப்படின்னு சேர்த்து மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் அந்த பிளைட்ல இருந்தாங்க அப்படின்னும், அதுல இந்தியர்கள் நூத்தி அறுபத்தி ஒன்பது பேரும், பிரிட்டிஷார்கள் ஐம்பத்தி மூணு பேரும், கனடாவை சேர்ந்த ஒருத்தரும், போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த ஏழு பேர் பயணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த விபத்துல காயமடைஞ்சவங்க பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த விபத்து தொடர்பா எந்தவித விசாரணைக்கும் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிற அப்படின்னும், இந்த விபத்தை ஒட்டி பேசஞ்சருடைய குடும்பத்தினருக்காக ஒரு உதவி எண்ணியை அறிவிச்சிருக்கிறாங்க. எனவே மேற்கொண்டு வர தகவல்களை நாங்க எங்களுடைய வெப்சைட்லயும் ட்விட்டர் அக்கௌண்ட்லயும் ஷேர் பண்றோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. எனவே ஒன்னு முப்பத்தெட்டு கிளம்பின விமானம் கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபத்தஞ்சு அடி வரைக்குமே உயர்ந்து திரும்பவும் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாக இருக்குது. இந்த விபத்தை பத்தி ஏடிசி, அதாவது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விமானம் புறப்பட்ட சில நிமிடங்கள்லயே உயிருக்கு ஆபத்தான சூழல்ல அவசர உதவியை நாடி அனுப்பப்படக்கூடிய மேடே கால் எங்களுக்கு வந்தது அப்படின்னும், ஆனா அந்த கால் வந்த பிறகு எங்க விமான கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து அனுப்பிய சிக்னலுக்கு அந்த விமானத்திலிருந்து எந்த பதிலுமே வரல அப்படின்னும், விமான ஓடுதளமான இருபத்தி மூணுல இருந்து புறப்பட்ட விமானம் புறப்பட்ட சில நேரங்களே கீழே விழுந்திருக்குது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த விபத்துக்கு தொழில்நுட்ப கோளாறு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் சடன் பவர் லாஸ் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓய்வு பெற்ற விமானியான அருள்மணி அப்படிங்கிறவரு சன் நியூஸ் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. எனவே இந்த விபத்துக்கான காரணம் குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கறதான் பலரும் முன்வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்குதுங்க. இதில் நாம் முக்கியமா பார்த்தோம்னா, நாம இந்த பிளைட் கிளம்பக்கூடிய நேரத்தை தேடி பார்க்கும்போது எல்லா இடத்துலயுமே டிபார்ச்சர் டைம் ஒன்னு பத்து அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்குது. குறிப்பா சொல்ல போனோம்னா பேசஞ்சர்ஸ் உடைய டீடைல்ஸ் அடங்கிய ஒரு பிடிஎஃப் வெளியா இருக்குது. அந்த பிடிஎஃப்லயுமே மேல புறப்படும் டைம் ஒன்னு பத்து அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா air india தளத்துல இந்த பிளைட் ஒன்னு முப்பத்தெட்டு தான் கிளம்பி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனவே இந்த பிளைட் ஆனது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு லேட்டா கிளம்பி இருக்குதுங்க. எனவே ஒருவேளை அங்கேயே பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு எழுது. இது எல்லாமே முறையா விசாரிக்கப்பட்டாதான் இந்த விபத்துக்கான உண்மை நிலை தெரிய வரும் அப்படிங்கிறதா நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. இதுல மேலும் சோகமான விஷயம் என்னன்னா, குஜராத்துடைய முன்னாள் முதலமைச்சரான விஜய் ரூபானி அவர்கள் இந்த விமானத்துல தான் பயணம் செஞ்சிருக்காரு. அவரும் இந்த விபத்துல உயிரிழந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. கூடவே ஆதாரமா இந்த பேசஞ்சர் லிஸ்ட்ல அவருடைய பேரும் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி பிடிஎஃப் வெளியிட்டிருக்காங்க. எனவே மொத்தமா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணிச்ச இந்த விமானம் இப்போ விபத்துக்குள்ளா இருக்கிறது அப்படிங்கிறது முற்றிலும் துரதிருஷ்டவசமானது.
இப்படிப்பட்ட சம்பவமே நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. மேலும் அதே சமயம் இந்த விமானமானது குடியிருப்பு பகுதியிலையும் காலேஜ் இருக்கிற பகுதியிலையும் விழுந்து நொறுங்கி இருக்கிறதால அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய விருப்பமாக இருக்குது. எனவே இந்த ஆக்சிடென்ட்ல உயிரிழந்த மக்களுக்கு நம்மளுடைய இரங்கலை தெரிவிச்சுக்குவோம். மேலும் காயம்பட்டவர்கள் மீண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய விருப்பமாக இருக்குதுங்க.